Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 21ஆம் வசனம். Nehemiah chapter 9 verse 21. இப்படி 40 வருஷமாக வனாந்திரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, ஒன்றும் குறைவுபடுவது இல்லை. Nothing will be lacking. ஒன்றும் உங்களுக்கு குறைவுபடாது. ஆம் பிரியமானவர்களே, நம்ம இருக்கிற இந்த வனாந்திர வாழ்க்கையில் ஒன்றுமே குறைவுபடாமல் நம்மை நடத்துகிற தேவன். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கொஞ்சம் இந்த காலை வேளையில் நீங்கள் நினைவு கூறுங்கள். ஒரே ராத்திரியில் 430 வருஷமாய் அடிமைப்பட்டிருந்த இவர்களை தம்முடைய இரத்தத்தினால் அவர்களை விடுதலையாக்குகிறார். ஆட்டுக்குட்டியின் ரத்தம், பஸ்காவின் ரத்தம் அவர்களை ஒன் நைட், ஒரு ராத்திரியிலே விடுதலையாக்கிற்று. அவங்களுக்கே தெரியாது அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு. ஒரு ராத்திரியில் விடுதலை ஆனாங்க. What next? அடுத்து என்ன? 40 வருடம் நடக்க போகிறாங்க. வேதவசனம் சொல்லுது யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தில், வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணாதவர்கள். ஒரு புளி சாதம் கூட கிடையாது, ஒரு கட்டுச்சோறு கூட கிடையாது. நாளை காலையில் என்ன சாப்பிட போகிறோம் ஒன்றும் தெரியாது. என்ன ட்ரெஸ்ஸு, என்ன சாப்பாடு, ஒன்றுமே கிடையாது. ரைட் இன் ஃப்ரண்ட் மோசே, முன்னால் மோசே, பின்னால் ஜனங்கள், வழிநடத்த மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம், கிளம்பியாச்சு. இதுதான் சரியான வாழ்க்கை. ஒன்றுமே உங்களுக்கு குறைவுபடாமல் இருக்கணும்னா வனாந்திரத்தில் கர்த்தர் நியமித்திருக்கிற ஊழியக்காரனாக மோசே நான் உண்டு. உங்களையும் என்னையும் மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் ஒவ்வொரு நாளும் இந்த மன்னாவை கொடுத்து, வாரந்தோறும் சபையில் வார்த்தைகளை கொடுத்து, அபிஷேகத்தினால நிரப்பி உங்களை வழிநடத்துகிற மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம், இதுக்கு கீழே நம்ம வரணும். இவைகள் எகிப்தில் கிடையாது பிரதர் சிஸ்டர். இந்த காலை வேளையில் ஒரு காரியத்தை உங்களுக்கு ஆழமாக சொல்கிறேன். மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் மோசேயின் வழிநடத்துதலும் எகிப்துக்கு உள்ள கிடையாது.
எகிப்து எதை குறிக்கிறது? பாவம், உலகம், சிற்றின்பம், இச்சை, உலகத்தின் அடிமைத்தனம், இது எல்லாம் எகிப்து. இந்த காலவேளையில் எகிப்துக்குள்ளிருந்து கொண்டு நீங்கள் ஆண்டுகிட்ட கேட்காதீங்க, அவர் தரமாட்டார். எகிப்திலிருந்து நீங்கள் பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால மீட்டெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். மீட்டெடுக்கப்பட்ட ஜனத்திற்கு தான் ஒரு குறைவு கிடையாது. Nothing lacked, nothing lacked. இதை இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில் உங்களுக்கு சொல்கிறேன். சாப்பாடு டெய்லி நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் மன்னா. அது இந்த 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, வாய்க்கு மன்னாவை அருளின்னு இருக்கும். ரொம்ப அருமையான வார்த்தை. அதாவது கையிலேருந்து எடுத்து வாய்க்கு கூட ஆண்டவர் கொடுக்கல, டைரக்டாக பரலோகத்தின் தூதருடைய மன்னாவை வாய்க்கே கொடுக்குறாரு. ஊட்டுறாருங்க, ஊட்டுறாருங்க. அடிமைத்தனத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகிட்டோம்னாலே சாப்பாட்டுக்கு கர்த்தர் பார்த்து கொள்வார். இரண்டாவது, உடை பழசே ஆகலை, காலு வீங்கலை, நடக்கிறாங்க நடக்கிறாங்க. நம்ம அனுதினமும் உழைக்கிறோம்ல, ஆனாலும் அந்த உழைப்பின் பலன் கொடுக்கப்படுது. எனக்கு எத்தனை பேர் பாருங்கள், உழைச்சி உழைச்சி ஆஸ்பத்திரியில் போய் கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்குற ரேமா என்ன தெரியுமா? உன் கைகளின் பிரயாசத்தினால் நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உனக்கு உண்டு. அந்த அந்த கைடன்ஸ்க்கு கீழே மாத்திரம் இருங்க, ஒன்றுமே குறைவுபடாது. இந்த காலை வேளையிலையும் ஆண்டவரே என்னிடத்துல ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுறீங்களா? விசுவாசத்தோட கிளம்புங்க சிஸ்டர் பிரதர். உங்களுக்கானது இந்த நாளில் மீட்டெடுக்கப்பட்ட உங்களுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். God is prepared. ஊழியத்தெல்லாம் நாங்கள் பார்ப்போம், எல்லாற்றையும் கர்த்தர் அப்பப்போ ஆயத்தம் பண்ணி கொடுப்பார். எங்களுக்கு அநேக தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை எல்லாம் கர்த்தர் சரியாக சந்தித்து கொடுப்பார். ஏன் தெரியுமா? மீட்டெடுக்கப்பட்ட கூட்டம், redeemed people of God. இவங்களை அவர் கைவிடவே மாட்டார். அவர் நடத்தி சென்று நடத்தி சென்று நடத்தி சென்று கானானுக்கு செல்லும் வரைக்கும் நடத்தி செல்லுவார். பயப்படாம கலங்காம தைரியமா இந்த காலை வேளையில சொல்லுங்க, வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணவில்லை, ஆனால் 40 ஆண்டு முடிவுகளிலே எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி பராமரித்து ஒன்றும் குறைவுபடாமல் காத்தீர். கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிப்போம். பிதாவே, இந்த நாளிலும் காலை வேளையில் எங்களுக்கு கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ஒன்றும் குறைவுபடாது, nothing lacked. We confess it in the name of the Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் அறிக்கை செய்கிறோம், ஒன்றும் குறைவுபடவில்லை ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இந்த வனாந்திர வாழ்க்கையிலே மீட்டெடுக்கப்பட்டவர்கள், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள், ஒன்றும் குறைவுபடாதபடி நீர் காக்கிறீர், காக்கப் போகிறீர். ஸ்தோத்திரம்.
இந்த சத்தத்தை குறைவுகளோடு யாராச்சும் கேட்பாங்கன்னா அவருடைய எகிப்து மாறட்டும், எகிப்தை விட்டு அவங்க வெளியில் வரட்டும். புலம்பல், தவிப்பு, பெருமூச்சு, முறையிடுதல், முறுமுறுப்பு மாறுவதாக. கர்த்தர் நீர் அவர்களை ஒரு குறைவின்றி நடத்தப் போகிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே. Amen, amen, amen. God bless you. Nothing will lack in your life. ஒன்றும் குறைவுபடாமல் கர்த்தர் நடத்துவார். ஆமென்.